Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி ட்ரெடிஷ்னலாக ஒரு ஸ்வீட் பண்ணலாம். முந்திரி கொத்து எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பாசி பருப்பு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகாமல் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு மூணு நிமிஷம் நல்லா பொறு பொறுன்னு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வறுந்த உடனே இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே அளவு நான் தேங்காய் பூ எடுத்திருக்கேன். நல்ல வெள்ளையான பகுதியை எடுத்துக்கோங்க. இதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்கள், தேங்காவும் நமக்கு நல்லா வறுந்து வந்துருச்சு. இது ரெண்டையும் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம தேங்காவும் பாசி பருப்பும் வறுத்து வச்சோம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஏலக்காய் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். இதை நல்லா மிக்சியில் ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் பிறு பிறுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். இதில் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா மண்டவெல்லம் சேர்த்துக்கோங்க. இதில் கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பாகுபதெல்லாம் வர வேண்டாம். ஒரு கம்பி பதத்துக்கு முன்னால் நம்ம எடுத்துடலாம். நாட்டு சர்க்கரை தூசி எதுவும் இருக்காது, ஆனால் டைரெக்டாக அப்படியே போட்டுக்கலாம். மண்டவெல்லாம் இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபில்டர் பண்ணிக்கோங்க. அரை கம்பி பதம் வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்ம இதை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுபதம் இது கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சோம்ல மிக்சியில், இதை சேர்த்துக்கோங்க. இது ஒன்று போல் கிண்டி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் இது முந்திரி கொத்து. பாருங்கள், சர்க்கரை பாகுல நல்லா உறிஞ்சி தேங்காவும் பாசிப்பருப்பும் நல்லா உறிஞ்சி நமக்கு செட் ஆகி வரும். இப்போ பிளேட்டில் சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக ஆறினோடனே நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். லேஸ் சூடுலேயே உருண்டை பிடிச்சிக்கிடணும். கையில் எண்ணெயோ நெய்யோ தடவிக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் பிடிச்சி வச்சுக்கலாம். இதேமாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்படி எல்லாமே உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் அது வந்து செட்டாகி வரட்டும். இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணிக்கலாம். மைதா மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப தண்ணியாகவும் மிக்ஸ் பண்ணாதீங்க, ரொம்ப கட்டியாகவும் மிக்ஸ் பண்ணாதீங்க.
பாருங்கள், இன்னும் கொஞ்சமே தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கோங்க. பேனில் எண்ணெய் வச்சுக்கோங்க பொரிக்கிறதுக்கு. இந்த உருண்டை இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு நல்லா பொரிஞ்ச உடனே இதை மாற்றி போட்டுக்கோங்க. இது பொரிஞ்ச உடனே எடுத்துடலாம். அடுத்ததும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாவில் கோட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்ச உடனே மாற்றி போட்டுக்கோங்க. இந்த சைடும் ஒரு நிமிஷம் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. சீக்கிரம் இந்த சைடு பொரிஞ்சிரும் நமக்கு. இதே மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த முந்திரி கொத்து ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.